Hello friends, welcome to MahaRathan Times. என்னங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விலாக் ஒரு ரேண்டம் விலாக் தான். நிறைய வந்து பார்த்திங்கன்னா cooking tips, money saving tips அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சில சிஸ்டர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, எப்படி சிஸ்டர் நீங்கள் காலையில் எப்போவுமே வந்து 4 மணிக்கெல்லாம் எழுந்திருக்கிறீங்க? 4 இல்லைன்னா 4:30 இந்த டைமுக்குள்ளே நான் கண்டிப்பாக எந்திரிச்சிருவேன். இந்த மாதிரி எந்திரிச்சு இருக்கிற வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒர்க்கிங் விமன். எப்படி சிஸ்டர் இவ்வளோ வேலையை முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஆக்டிவாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்டர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கான டிப்ஸையும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம வீடியோக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எந்த மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு எப்படி டைம் இருக்கோ அந்த மாதிரி பார்த்து கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் அந்த மாதிரி வீடியோலாம் அப்லோட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது கார்த்திகை தீபம் அன்னைக்கு எடுத்துகிட்டு இருந்த வீடியோ தாங்க. போடுறதுக்கு டைமே இல்லை. ஏன்னா அந்த ஒரு வாரத்துக்கு மேலே வந்து ஆஃப் இயர்லி எக்ஸாம் வந்து நடந்துகிட்ருக்குது. அப்புக்குட்டிக்கும் எனக்கும் வந்து எக்ஸாம் நடந்துகிட்ருக்குது. காலையில் எந்திரிக்கிறது, ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஷெடியூலே ரொம்ப டைட்டாக போனனால என்னால் இந்த 1 வீக்காக வந்து வீடியோ வந்து ரெகுலராக கொடுக்க முடியல. இனி வந்து கொடுக்க ட்ரை பண்ணுறேங்க. நான் எப்படி என்னோடய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக எந்திரிக்க ஆரம்பித்தேன் அப்படிங்கிறதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணோம். நான் எப்போவுமே அப்படியே வந்து மேரேஜ் ஆனதுலேருந்தே சீக்கிரமாக எந்திரிப்பேனா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. காலையில் ஒரு 8 o'clock வரைக்கும் தூங்கின ஆள் தான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைஃப்பில் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாக அதிகமாக நம்மளுக்குள்ளவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயம் வந்துடும். நம்மளோட லைஃப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்து என்ன ஸ்டெப் எடுத்து வைக்க போகிறோம், லைஃப்பில் எப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்ற அந்த பயம்லாம் வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சுறுசுறுப்பு அப்படிங்கிறதும் ஆட்டோமேட்டிக்காகவே வந்துருச்சு. அப்படி தான் சொல்ல முடியுமே. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு அம்மா வீட்டில் இருக்கிறப்ப மேரேஜ் ஆன புதுசுலலாம் காலையில் வந்து பார்த்திங்கன்னா 8 மணி வரைக்கும் தூங்குவேன். அம்மா தான் சீக்கிரமாக காலைல 5 மணிக்கெல்லாம் எழுந்திரிப்பாங்க. மார்கழி மாதத்தில் கூட கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு விளக்கு போடுமா அப்படின்னு சொன்னாங்கன்னா கூட, போங்கம்மா உங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லை, என்னை எழுப்பாதீங்க, நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரியெல்லாம் இருந்த ஒரு காலம்தான். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்குன்னு சொல்லிட்டு மேரேஜ் ஆகிட்டு குழந்தைங்க இருக்குது, குடும்பம் இருக்குது. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்த பிறகு நானே இன்றைக்கி 4:30 மணிக்கு எந்திரிச்சிக்கிறேன். என்னெல்லாம் எங்கள் அம்மா சொல்லி கிண்டலே பண்ணுவாங்க, ஒரு காலத்தில் 8 மணி வரைக்கும் தூங்கினாலும் இப்போ பார்த்தியா 4:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வேலைக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு குழந்தைங்களெல்லாம் பார்த்துட்டு எவ்வளோ ஸ்மார்ட்டாக போகிற, என்னை நல்லா ஏமாற்றிட்டு இருந்த அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு மேரேஜ் முன்னாடி இருக்கிற லைஃபே வேறு தாங்க. அதுக்கப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் இருக்கிற லைஃப் வந்து வேறு. கொஞ்ச நாள் அப்படி தான் போச்சு. அதுக்கப்புறம் மேரேஜ் ஆகிட்டு கொஞ்ச நாள் கூட பாப்பா பிறந்த பிறகு கூட வந்து பார்த்திங்கன்னா இப்படியே தான் இருந்தேனே. ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தபடியாக நம்ம லைஃப்பில் என்ன பண்ணணும் அப்படிங்கிற பயம் வந்தது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எந்த வேலைக்கும் போகாமல் வீட்லேயே இருந்து குழந்தைய பார்த்துக்கிட்டு அப்படியே ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அந்த மாதிரி தான் இருந்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆன பிறகும் ஒரு 10 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் மகா அப்பாவுக்கு போஸ்டிங் எங்கேயாச்சும் நியர்பை கிட்ட கிடச்சிது அப்படின்னா அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் என்னோடய லைஃப் போயிட்டுருந்தது. அதுக்கப்புறம் வந்து நம்ம படிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் வந்து வந்ததுங்க. நமக்கான ஒரு கோலை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக தூக்கமே வராது. அந்த மாதிரி எனக்கு ஒரு கோல் வந்து ஃபிக்ஸ் ஆச்சு. நாம் ஏன் இந்த மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கோம், எப்போவுமே நம்ம லைஃப் இப்படி தான் போகுமா, அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் நம்ம படிக்கணும், நம்ம படித்து முடிச்சுட்டு அடுத்து எக்ஸாமுக்காக ஏதாச்சும் ட்ரை பண்ணி காம்படிட்டிவ் எக்ஸாம் ட்ரை பண்ணோம் அப்படிங்கிற அந்த ஒரு கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணி தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து படிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் மகா பாப்பா வந்து பிறந்த பிறகு பாப்பாவை எல்கேஜி யூகேஜி படிச்சுட்டு இருந்தா. அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பிஎட் வந்து அப்ளை பண்ணேன். அப்போவும் நான் அம்மா வீட்டில் தாங்க இருந்தேனே. அம்மாவோட சப்போர்ட் இல்லைன்னா இன்றைக்கி கண்டிப்பாக வந்து நான் இந்த நிலைமைக்கு வந்தே இருக்க மாட்டேன். ஏன்னா நான் படிக்கிறப்பெல்லாம் எனக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நீ படிம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் இருக்கிற வேலைலாம் அவ்வளோ வந்து அதிகமாக கொடுக்கவே மாட்டாங்க. நான் எக்ஸாமுக்கு படிக்கிறப்ப அப்புக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா கை குழந்த. மகா பாப்பா வந்து பார்த்திங்கன்னா யூகேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அந்த மாதிரி தான் படிச்சுட்டு இருந்தாள். அந்த மாதிரி ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ண பிறகு நான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்சு 4 மணிக்கெல்லாம் எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா பிஎட் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பிஎட் கம்ப்ளீட் பண்ணிட்ட பிறகு எனக்கு வந்து பயம் வந்துருச்சு. ஏன் நீங்கள் வந்து இந்த ஒரு ஃபீல்டை வந்து சூஸ் பண்ணீங்க, அந்த அளவுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயமுறுத்துனாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எக்ஸாம் வச்சு தான் வந்து எடுப்பாங்க. முன்னாடியெல்லாம் சீனியாரிட்டி வந்து இருந்தது. அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் சீனியாரிட்டி வைஸ் வந்து ஜாப் கொடுத்துட்ருந்தாங்க. ஆனால் நான் படிக்கிறப்ப தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெட் எக்ஸாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணி எக்ஸாம் கிளியர் பண்ணால் தான் கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்ததுங்க. அப்போலேருந்து நான் வந்து பார்த்திங்கன்னா அப்போவும் சொன்னாங்க, கவர்மெண்ட் வேலை வாங்குறதுங்கிறது அவ்வளோ ஒன்றும் ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. நிறைய வந்து பார்த்திங்கன்னா பணம்லாம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். நம்ம வந்து எக்ஸாம் எழுதி நம்ம 10 காசு செலவு பண்ணாமல் ஒரு ஜாப் வாங்குறதுங்கிறதே ஒரு பெரிய விஷயந்தான் அப்படிங்கிற ஒரு மித்து இருந்தது. அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு மித்து வந்து இருந்தது. எல்லாருமே அப்படி தான் சொன்னாங்களே. ஆனால் எனக்குள்ளே ஒரு நம்பிக்கை, ஏன் நம்ம இதை அப்ளை பண்ணி பார்க்கக்கூடாது, இந்த எக்ஸாம் ஏன் நம்ம வந்து அட்டன் பண்ணக்கூடாது, நம்ம முயற்சி பண்ணுவோன்னு சொல்லிட்டு புக்ஸ் எல்லாம் வாங்கி வைக்க ஆரம்பித்தேன்.
நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 12 மணி வரைக்கும் படிப்பேன். அப்புக்குட்டி என்னோடய கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயசு குழந்த தாங்க. அந்த ஒரு வயசு குழந்தைய வச்சுக்கிட்டு இப்படியே டே அண்ட் நைட் படிப்பேன். நைட் வந்து 12 மணி வரைக்கும் படிப்பேன். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஹவர்ஸ் தூங்கிடுவேன். எப்போ எனக்கு முழிப்பு வருதோ அந்த டைம் எழுந்து திரும்பவும் நான் படிக்க ஆரம்பித்தேன். 4 மணிக்கு நான் ருட்டீனாக எந்திரிக்க ஸ்டார்ட் பண்ணதே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய லைஃப்பில் நான் வந்து அந்த கோலை அச்சீவ் பண்ணேன்னு சொல்லிட்டு எப்போ எனக்கு தோண ஆரம்பிச்சதோ, எனக்கான கோலை ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சனோ, அப்போ தாங்க எனக்கு அந்த தூக்கம் போயிட்டு நாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லைஃப்பில் வந்து முன்னேறணும் அப்படிங்கிற அந்த வெறி வந்து அந்த தூக்கமே வராமல் போச்சு. அதாவது கரெக்டாக டான் நம்ம வந்து காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து நமக்கு தோணிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு விஷயத்த வந்து ஒரு மேஜிக் அந்த டைமில் நம்ம கண் முழிச்சிருவோம். அது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நைட்டு நினச்சிங்க அப்படின்னா காலையில் கரெக்டாக அந்த டைமுக்கு நம்ம முழிப்பு வந்துடும். அலாரமே தேவை கிடையாது. நான் இது வரைக்கும் அலாரம் வச்சு நான் எந்திரிச்சதே கிடையாது. ஆனால் நைட்டு தூங்குறப்ப நான் வந்து கண்டிப்பாக நினைப்பேன், நாம் நாளைக்கு காலையில் இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக காலையில் எந்திரிச்சிருவேன். அந்த மாதிரி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணி வந்தது தான் இந்த டைம் வந்து. அன்னிலேருந்து அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி ஜாபுக்கு போன பிறகு அதுக்கப்புறம் அப்போலேருந்து ஃபாலோ பண்ணது தாங்க இந்த டைம் மேனேஜ்மெண்ட், காலையில் எந்திரிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து போஸ்டிங் கிடச்சிது. போஸ்டிங் எங்கே போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வீட்டிலேருந்து கிளம்புனா கரெக்டாக ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் போயிட்டு அந்த ஸ்கூலை ரீச் ஆகிற மாதிரி அவ்வளோ வந்து ரொம்ப தூரமாக கிடச்சிது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு தூரமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு குழந்த அப்போ அப்புக்குட்டியை வந்து அப்பா அம்மா தான் ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்புவாங்க. அழுவான் காலையில் எந்திரிச்ச உடனே வந்து தேடுவான். ஆனால் அவன் முழிக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு கிளம்பிடுவேன். அதே போல் ஈவினிங் வரத்துக்கும் 6:30 ஆகிடும். இதே போல் என்னோடய லைஃப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் போயிட்டுருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கவுன்சிலிங்கில் கொஞ்சம் நியர்பை ப்ளேஸுக்கு வந்து மாற்றிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நானும் வந்து கிட்ட வந்துட்டனால அம்மா வீட்டிலேருந்து தனியாக வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா தனியாக இருக்கேன். அப்போ இந்த மாதிரி காலையில் எந்திரிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு காரணம் இருக்கணும். சில பேர் வாக்கிங் போகலாம், இல்லை யோகா பண்ணலாம். காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு சில பேர்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணுவாங்க. நான்லாம் படிக்கிறப்ப வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் நான் கேள்விப்பட்டதே கிடையாது. ஆனால் காலையில் எந்திரிச்சு 4 மணிக்கு எந்திரிச்சேன்னா ப்ரஷ் பண்ணிவிட்டு காலையில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் படிக்கவே ஆரம்பிப்போம். அதாவது நாம் வந்து அந்த காலையில் விடியற் காலையில் ஒரு 4லேருந்து 5 மணிக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ இந்த பிரபஞ்சம் நமக்கு அது கொடுக்குது. நான் ஒவ்வொரு முறையும் காலையில் எந்திரிக்கிறப்ப நான் வந்து பார்த்திங்கன்னா நினைக்க ஆரம்பித்தேன், நம்ம கண்டிப்பாக இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணணும், கிளியர் பண்ணணும்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸ் கிட்ட, 1.5 இயர்ஸ் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அதுக்கான முயற்சிகளை எடுத்தேன். தினமுமே காலையில் நான் அந்த விஷயத்தை வந்து நினச்சேன். அப்போது நாம் இந்த என்னென்ன வந்து நினைக்கிறோமோ இந்த பிரபஞ்சம் நமக்கு அதை திருப்பி கொடுக்குது பாருங்களேன். அந்த பிரபஞ்சத்தோட சக்தியே அதுதான். இந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்ம என்ன கேட்குறோமோ கண்டிப்பாக அது கொடுக்கும். ஒரு சமயம் அதனால தான் பிரம்ம முகூர்த்த பூஜையில் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் பண்ணுறப்ப பாசிட்டிவான திங்கிங் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னோடய லைஃப்பில் இந்த யூனிவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இப்படி தான் கொடுத்ததே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டடீஸ் எல்லாம் அதோட முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து வேலைக்கு போன பிறகு அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்காக எந்திரிக்க ஆரம்பித்தேன். காலையில் நம்ம பூஜை பண்ணிட்டு போயிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் தாட் வந்து இப்போ வரைக்குமே காலையில் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக பூஜையெல்லாம் முடிச்சுட்டு குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நானும் இப்படி தாங்க வேலைக்கு போகிறேனே. என்னோடய டைம் மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் என்னோடய லைஃப்பில் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதே போல் நீங்களும் உங்களோட லைஃப்பில் ஏதோ ஒரு கோலை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தூக்கம் வந்து சோம்பேறித்தனம் போயிட்டு கண்டிப்பாக சுறுசுறுப்பு வரும். நம்ம
காலையில் எந்திரிச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா கீழே போயிட்டு வாசல் பெருக்குவேன். வாசல் பெருக்கி கோலம் போடுறப்பவே எனக்கு வந்து அந்த ஃப்ரெஷ்ஷான ஏர், அதுக்கப்புறம் கீழே குனிஞ்சு பெருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ண உடனே ஃபுல்லாக வந்து தூக்கமே கலைஞ்சிரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய லைஃப்பில் நடந்த விஷயத்தை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் எந்திரிக்கிறது அவ்வளோ கஷ்டம் கிடையாது. நாம் என்ன நினைக்கிறோம், நம்ம லைஃப்பில் என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த முடிவை எடுத்துட்டோம் அப்படின்னாவே காலையில் அந்த எந்திரிக்கிற அந்த பழக்கம் வந்து தன்னை போல் வந்துருங்க. நம்ம அம்மாங்க இருந்தாங்க, நாம் சின்ன வயசில் இருக்கிறப்ப தூங்கிட்டு இருந்தோம். இப்போ நான் வந்து சீக்கிரம் எந்திரிக்கிறேன். இப்போ என்னோடய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா 8 மணி வரைக்கெல்லாம் தூங்க விட மாட்டேன். 5:30 மணிக்கெல்லாம் கண்டிப்பாக வீட்டில் யாருமே தூங்கக்கூடாது, எல்லாருமே எந்திரிச்சிடணும். அந்த மாதிரி தான் நான் இப்போ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா, மறுநாள் ஸ்கூலுக்கு வந்து மறுநாள் காலையில் ஸ்கூலுக்கு கிளம்பணும் இல்லையா, அதனால் எப்பவும் போல் யூஸ்வலாக எழுந்திரிச்சி வேலையெல்லாம் முடிச்சாச்சு. எல்லாருக்கும் ஒரு வேலைங்க, நான் மட்டும் செய்ய மாட்டேன். வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஒவ்வொரு வேலை ஷேர் பண்ணி செஞ்சு முடிச்சுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி, சூப்பரான மல்லி சட்னி வச்சுட்டு சாம்பார் செஞ்சுட்டேன். மதியானம் லஞ்சுக்கு white rice, sambar, meal maker பொரியல் வந்து பண்ணியாச்சு. மீல் மேக்கர் பொரியல்னால் அப்புக்குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அந்த பொரியலே பண்ணிட்டேன். சுண்டல் ஊற வைக்கலான்னு நினச்சேன், ஆனால் வந்து மறந்துட்டேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு குழந்தைங்களையும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு பாப்பாவும் காலேஜுக்கு கிளம்பிட்டா, நானும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருந்ததான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.